எனக்கு முதலுக்கு மூஞ்சில
தேய்ச்சி பாரு, தேய்ச்சி பாரு, ஆ தேய்ச்சி பாரு. தேடி
துணியில நாயில இருந்து நினைச்சேன். காலத்து நடக்குள்ள வேலையை பாருங்க. ஏன் உங்களுக்கு சும்மா அந்த நீ
பேடி இருக்கு.
வாரமானே
சடச்ச என்ன?
அந்த வாமானே அடிக்கா வந்து ஒரு ரெண்டு அடி கொடு. ஓடி வா.
டேய், நீ தின்னியல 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 ஆ தின்னாம இளவி வாரு. இவனை தப்பிச்சுக்க வேண்டி நீ பிள்ளைகளை கூப்பிடு, அப்படிதானா?
ஆமா
ம்,
ஆமா. என்ன ஒன்னு யாருங்க ஒரு மிருக சாலையில கொண்டு விடாம திருவனந்தபுரம் மியூசியத்துல கொண்டு விடாம ஒண்ணு குத்தி போடு.
அப்படி விட்டா
வர்ற எல்லாரும் விசித்திர பிறவின்னு பார்த்துட்டு போகுது.
ம், இப்போ நான் அங்கே போனா நீ என்ன செய்வ?
நான் வீட்டுல இருப்பேன், நான் வீட்டுல இருப்பேன்.
ஆ, அப்போ நீ ஒத்தகையா இருப்ப?
என் பிள்ளையா இருக்கிறேன், என் பிள்ளையா இருக்கிறேன், வேற யாரு வேணும்?
ஆ,
பிள்ளையெல்லாம் வளர்ந்தாச்சு, நீ யாரு வேணும்?
ஆ, அப்போ நான் வேண்டாமா உனக்கு?
ஒழுங்கா மனுஷ பிறவியாயிரு.
நான் வேணுமா வேண்டாமா?
மனுஷ பிறவியா இருந்த வேணும், இப்படி மிருக பிறவி ஒண்ணு வேண்டாம்.
நான் வேணுமா வேண்டாமா? ஆ, என்ன மாதிரி செலவு நீ ஒத்துக்க இருப்பியா?
வா இருக்கலாம்.
ஆ, இருப்பியா?
ம் ம்
ஆ, இருப்பியான்னு?
வாயின்னு
அப்போ நான் என்ன செய்யணும்?
நீ அங்க குரங்கு கூட கடை
அப்படி கிடந்தா
குரங்கு ஏன்னா எனத்தோட எங்க சேரும் இது குரங்கு என்ன இஞ்ச வந்து இருக்கனாலே எங்களை கிடக்க விடாது.
ம் ஆ, உங்களை பிடிச்சி கட்டியா போட்டிருக்கு.
வா
ம், நீ என்ன செய்ய?
நானா வெள்ளத்தில் மீன் பிடிச்சேன்.
ம் வெள்ளத்தில் மீன் பிடிச்சிட்டியா? ஆ,
ஆ
வெள்ளத்தில் மீனை பிடிச்சியா?
ஆமாம், வெள்ளத்தில் மீன் பிடிச்சேன்.
மீன் பிடிச்சதியா? மீன் பொரிச்சதியா? இது என்ன குழம்பு?
மீன் நவர மீன், நவர மீன் கறி.
ஆ, நவர மீனா? நவர மீன் கறியை காட்டு பாக்கட்டு.
அது கடந்து கொதிச்சது.
கடந்தா வச்சது.
ம்
அதில் என்ன செய்ய நீ?
அது தக்காளியும் மிளகும் அரிஞ்சிட மறந்து இப்போதான் ஓரமாக வந்து
ம் அப்படி விட்டா என்ன ஆகும்?
அப்படி இட்ட தின்னக்கு நல்லா இருக்கும். போ
ம்
ஐயா எருமாமா பயிருமே இவனுக்கே என் காலத்து வேலை செய்யல. மன என்ன ரசம் தான் வச்சிருக்காரு. காலத்தை போய் வேலையை பாரு போ. அடந்த நாய் நாய் பிள்ளைகளை தையல விட்டு விடு போ. அல்ல எவன்கிட்ட கேட்டது கையால வேலையை போ.
என்ன பொரிச்சிய?
ஒன்னு இட்டு பொரிச்சேன்.
யார் எறும்பு
இங்க இருந்த பேச்சு போட்டி நடக்கு பின்ன
கோயிலுக்கு தட்டுக்கு தட்டு இருக்கு.
ஆ தட்டுக்கா? ஆ
யாரு ஏசப்பா கோயிலு அப்படிங்கல்ல, பள்ளியில அந்த தட்டுக்கு போகு.
சர்ச்சு போக்கா? நீ போற இல்ல? ஆ அது என்னத்த உருட்டி வச்சிருக்கு?
நான் உருண்டி உடுத்தி
மணி எட்டாவதுன்னு தேய்க்கு திறக்கு. இந்த நல்ல வேலை நடக்குது. பறக்க நந்தனுக்கு டேய் வெளியில நான் வந்து உன்னை பறக்கிறது நீ நேற்று தவிர பத்து மணி பிள்ளைகளை வந்தாங்க. அதுல எடுத்த மீனுங்க.
என்ன இருக்கு?
ஆ தின்னுங்க வேணாம். பிள்ளைகளை கொண்டு வந்தது தோசை தின்னு முதல்ல. தேயிலை ஊத்திதார. அது எப்பல தேயிலை கேக்குது. அங்க வந்து கொண்ட நெஞ்ச வச்சிருக்கு தின்னக்கு.
இஞ்சாட்ரி
பிள்ளைகளுக்கு என்ன மேல நீ தின்னு.
எனக்கு டேய் போல எனக்கு
பிள்ளைகளை அங்க வேற மீன் அதுல பொரிச்சு வச்சுட்டு கொண்டா.
அஸ்கு புஸ்கு அஸ்கு புஸ்கு எனக்கு
காலத்தி எடுக்குது
அத காலை வெட்டி எடுக்கணும். ஆ நண்டு முட்டைக்கு காலை குடுமான நண்டு முட்டைக்கு குடு குடு.
நண்டு முட்டைக்கு
அத அத நண்டு முட்டை நண்டு முட்டை நண்டு முட்டை போல.
எப்ப மீன்ல உப்பு இல்ல சப்பு இல்ல. டேய் இப்படி மீன் வச்சது
ஏய்
உப்பு போட்டியா?
போட்டு போட்டு உப்பு இருக்கான்னு பார்த்தேன்.
ஆ
நான் உப்பு இருக்கு.
அது தின்னு வேற உப்பு இருக்கானு.
ஏன்னா காலத்தை பண்ண முடியாது.
டேய் அதுல உப்பு இருக்கானு பாரு.
ஆ சரி இல்லை இருக்கு. நான் தின்னல, நீ தின்னா. நான் பிள்ளை தின்னியே. மன உப்பு இருக்கா?
ஆமா
ஆ அது நான் தின்னல, அவன் தின்னட்டு.
நீ தின்னு வேற உப்பு இருக்கானு.
ஆமா.
உப்பு இருக்கானு.
இல்ல இல்ல
என்னைக்கு இதே போலதான் உப்பும் இல்லாம எரிப்பும் இல்லாம புளிப்பும் இல்லாம சப்புன்னு வச்சு தருவா. ஒரு நாளாவது உப்பு புளியெல்லாம் வச்சு தந்துருக்கிறியா?
ஒரு வேலை செய்யும்ப ஒழுங்கா செய்ய விடணும். வந்து நை நை என்ன சொல்லி அது உப்பு இல்லாத நீ அவிச்சு தருவேன். நீ என்ன ஒழுங்கா இருக்குது அண்ணன் ஒழுங்கா தருவேன்.
ஓ அத்திக்கோ நண்டு முட்டைக்கு வான்கோழி நண்டு முட்டை ஜெல்ல.
டேய் தின்னாச்சல. சரி, உப்பு இல்லாத பண்டம் குப்பையிலே. நான் ஆசையோட ரெண்டு துண்டு மீன் எடுத்துடலாம்னு சொல்லி கொண்டு போனேன். பார்த்தா உப்பும் இல்லை, ஒரு சப்பையும் இல்லை. இனி இதுக்கு மேல உப்பு தடவை போற. சரி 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 சரி, அதுக்கு மேல உப்பு போடியா? அதுக்கு மேல உப்பு போட்டா பிடிச்சி மேல. எனக்கு என்ன மீன் வேண்டாம், நான் போய் சுடோட பொரிச்சா தின்னலான்னு சொல்லி பார்த்தேன். நீ நீயே தின்னு.
பாவல ரெண்டு நாள் வந்து காலக்க பிள்ளைகளை எப்படி தின்ன பிந்தது உனக்கு இட்டு ஆட்டத்துக்கு பாரு. ரத்த காட்டி இருப்போ எரும மாடு. வேலையும் ஜோலியும் இல்லைன்னா நம்மளை இட்டு கொல்லியது.
நம்மளாம் நீங்களும் வேற யாரும்.
ஒரு போடன் தூக்கம் வருவேன் பறக்கிறது.
போனே. போனே.
அது வேலையும் ஜோலியும் இல்லாத கிடந்து கொல்ல.
ஃபஸ்ட்டு தினம் நீங்கள் அடிக்கிட்டோம்.
மீனோட அரைப்பு கூட மாட்டேன். தின்னு, உப்பு இல்லாத சப்பை இல்லாத தின்னு. எனத்தை எல்லாம் எடுக்கணும்னு ஒரு விவஸ்தை இல்லை அவனுக்கு.
அந்த மீன்லையாவது உப்பு இருக்குமா?
உப்பு போடல, உப்பு போ போடண்டா.
ஆ ஏய்
உப்பு இல்லாத நீ அவிச்சு தரணும். வேற மானே பாய் மக்களே, அடுத்த பாய் பாய்.
என்னத்த என்னத்த?
அவன் அவன் காலத்து அவன் அப்படியே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய் பாய், டாட்டா.
இவ சொன்னா கேட்காதுங்க, நான் சொன்னா மட்டும் கேளுங்க.
ம் போங்க, அங்கே வேலையில் பாருங்க.
மக்களே
மீனஞ்சு இருக்குமா கொண்டாரு.
அதில் உப்பு இருக்கா? அதில் உப்பு இருக்கா? அதில் உப்பு இருக்கா? எங்கோண்டு போகிற?
பாரேன். பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய் பாய், see you, tata.